செய்ய தவறினால் அவனுக்கு செய்த அவனுக்கு கொடுத்த தண்டனை இவ்வளவு கொடுமையான தண்டனையாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நடந்திருக்கிறது. இதே மண் திருநெல்வேலி ஜில்லா, கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒரு பகுதி, விருதுநகர் மாவட்டத்திலே, தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒரு பகுதி எல்லாம் ஒரு காலத்திலே திருவா திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலேயே இருந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்பது அந்த மன்னருடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ராஜ்யம், ஒரு அரசு. இந்தியாவிலே ரெண்டு வகையான அரசு இருந்தது. ஒன்று பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், இன்னொன்று சமஷ்டி சாம்ராஜ்யம். சமஷ்டி சாம்ராஜ்யம் என்பது மன்னர்கள் ஆண்ட பகுதிகள். அவர்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. மைசூர் மகாராஜா அப்படித்தான், திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்படித்தான், ஹைதராபாத் நிஜாம் அப்படித்தான். இப்படி இந்தியா முழுவைக்கும் ஏராளமான சமஸ்தானங்கள் இருந்தன. அந்த சமஸ்தான பகுதிகளை சமஷ்டி இந்தியா என்று சொல்வார்கள். பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை, வெள்ளைக்காரன் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை பிரிட்டிஷ் இந்தியா என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சமஷ்டி பகுதியாக இருந்தது திருவிதாங்கூர் சமஸ்தானம். திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே நம்பூதிரிகள் மிகப்பெரிய கொடுமைக்காரர்களாக இருந்தார்கள். நம்பூதிரி பார்ப்பனர்கள், இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்களை விட உயர்ந்த பார்ப்பனர்கள் நம்பூதிரிகள் என்று அவர்களே பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பார்ப்பனனும் நம்பூதிரி பார்ப்பனர் வீட்டுக்குள்ளே அவ்வளவு எளிதாக நுழைந்து விட முடியாது. ஆர் வெங்கட்ராமன் பார்ப்பனர் தான் உள்ளே நுழைய முடியாது. ஜெயலலிதா ஐயங்கார் அம்மா தான் உள்ளே நுழைந்து விட முடியாது. பார்ப்பனர்களிலேயே அப்படி உயர்ந்த பார்ப்பனர், சாதாரண பார்ப்பனருக்கு பெயர் சவுண்டி பார்ப்பான் என்று பெயர். சவுண்டி பார்ப்பான் யார் என்றால் அவன்தான் சுடுகாட்டிலே ஈமச் சடங்குகளை செய்யக்கூடிய சவுண்டி பார்ப்பான். அந்த சவுண்டி பார்ப்பான் நம்பூதிரி பார்ப்பான் வீட்டிலே சம்பந்தம் போட்டுக் கொள்ள முடியாது. ஐயர் ஐயங்கார் வீட்டிலே சம்பந்தம் போட்டுக் கொள்ள முடியாது. அவர் வீட்டிலே இவர் சாப்பிட முடியாது. இப்படி பார்ப்பன சாதிகளுக்குள்ளேயே அடுக்குமுறை இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பார்ப்பன சாதியிலேயே உயர்ந்த சாதி என்று சொல்லப்படக்கூடிய நம்பூதிரிகளிடம் ஒரு பழக்கம் உண்டு. வீட்டிலே ஐந்து ஆண்கள் பிறந்தா கூட முதலில் பிறக்கிற அண்ணனுக்கு மட்டும்தான் திருமணம் நடக்கும். முதலில் பிறக்கிற அண்ணனுக்கு மட்டும்தான் திருமணம் நடக்கும். அவரோடு அந்த குடும்பத்தில் பிறக்கிற மற்ற ஆண்கள் எல்லாம் உடல் உறவு வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்களுக்கு திருமணம் நடக்காது. இது ஒரு வழக்கம். அதை போல நம்பூதிரி அல்லாத சாதாரண மக்கள், ஈழவர்கள், புலையர்கள், நாடார்கள், அங்க இருக்கக்கூடிய அந்த சமஸ்தானத்தில் வாழக்கூடிய சாம்பவர்கள், இவர்கள் எல்லாம் திருமணம் செய்தால் முதல் இரவு நம்பூதிரிகளோடுதான். இந்த வழக்கமும் அந்த சமஸ்தானத்திலே இருந்தது. இவ்வளவு கொடுமையான நிலையில நம்பூதிரிகள் நடந்து போகிற போது அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்கள், ஈழவர்கள், நாடார்கள், பறையர்கள், புலையர்கள், சேரவர்கள், இப்படிப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள், அதாவது பெண்கள் எதிரே வந்தால் ஒருவேளை ஒன்று ரெண்டு பேர் மாறாப்பு போடுகிற உரிமை பெற்றிருந்தாலும் நம்பூதிரிகளை பார்த்ததும் மாறாப்பை கழட்டி விட வேண்டும். மாறாப்பு போடவே கூடாது, தோல் சீலை போடவே கூடாது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே திருநெல்வேலி மாவட்டத்தில், இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோல் சீலை போடக்கூடாது என்கிற கொடுமை இருந்தது. இடுப்புக்கு கீழே முழங்காலுக்கு மேலே ஓரளவுக்கு துணியை பெண்கள் கட்டிக்கொள்ளலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் வீதிகளிலே நடக்கும் போதும், தண்ணீர் எடுக்கும் போதும், காடுகளிலே வேலை செய்கிற போதும் அவர்கள் எப்போதும் மாறாப்பு துணி அணியாமல் தான் இருக்க வேண்டும். இது திருவிதங்கா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த ஒரு கொடுமை. அதை எதிர்த்து இந்த மண்ணில் நாடார்கள் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார்கள். அவர்களோடு சேர்ந்து எல்லா சமூகத்து பெண்களும் போராடினார்கள், மக்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்திற்கே தோல் சீலை போராட்டம் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உடலிலே மாறாப்பிலே தோலிலே மாறாப்பு போட்டுக் கொள்வதற்கு உரிமை கேட்டு போராட்டம் நடந்தது. சாதி இந்துக்கள் ஆதிக்க சாதியினரின் வீட்டிலே இளவு இருந்து போனால் இளம் பெண்கள், மாறாப்பணியாத இளம் பெண்கள் போய் அங்கே மாறாப்பு அடிக்க வேண்டும். சாதி வெறியர்கள் அதை சூழ்ந்து நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். ரவிக்கை போடாமல், மாறாப்பு சீலை அணியாமல் அவர்கள் வீட்டில் இழவு விழுந்து போனால் இவர்கள் போய் குலவை இட வேண்டும், நாவால் நாவை சுழற்றி ஒலி எழுப்ப வேண்டும், மாறாப்பு அடித்துக் கொள்ள வேண்டும், மாறாப்பு சீலை இல்லாமல் அடிக்க வேண்டும். இந்த கொடுமை இருந்தது. இந்த கொடுமையை எதிர்த்து போராடிய சமூகத்தில் நாடார் சமூகம் முன்னணியிலே இருந்தது. அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தவர் இன்றைக்கு ஐயா வைகுண்டர் என்று அழைக்கப்படக்கூடிய முத்துக்குட்டி சுவாமிகள். அவருடைய பெயர் இன்றைக்கு முத்துக்குட்டி சுவாமிகள். இன்றைக்கும் கன்னியாகுமரி நாகர்கோயில் பக்கத்திலே சாமித்தோப்பு என்கிற இடத்திலே முத்துக்குட்டி சுவாமிகளுக்கு நினைவிடம் இருக்கிறது. அவரை இன்றைக்கு ஐயா வழி என்று மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்திலே இன்றைக்கு வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முத்துக்குட்டி சுவாமிகள் தோல் சீலை போராட்டத்திற்கு துணையாக இருந்தார், சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக இருந்தார், பெண்களின் ஒடுக்குமுறைக்கு எதிராக இருந்தார் என்று அன்றைக்கு திருவாங்கூர் மகாராஜா அவரை அழைத்துக் கொண்டு போய் கொடுமைகள் பல செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்திருந்த கொடுமைகள். இப்படி பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் கொஞ்ச நெஞ்சமல்ல. அரசர்கள் தங்களுக்கென்று எக்கச்சக்கமான அரசிகளை வைத்திருந்தார்கள். பட்டத்தரசி என்று ஒருத்தியை வைத்திருப்பார்கள். அவர்கள் வாரிசுரிமை பெற்றவர்கள். பட்டத்தரசி இல்லாமல் பல அரசிகள் உண்டு. பல அரசிகள் போதாமல் தம்முடைய காம இச்சைகளுக்கு வடிகாலாக ஏராளமான பெண்களை அந்த புறங்களிலே கொண்டு வந்து வைத்திருப்பார்கள். அதிலும் எதிரி தோற்கடிக்கப்பட்டு விட்டால், அதாவது மற்ற தேசத்தினுடைய மன்னன் தோற்கடிக்கப்பட்டு விட்டால் அந்த மன்னனுடைய மனைவியை கொண்டு வந்து மொட்டையடித்து அவளை நிர்வாணப்படுத்தி என்னென்ன கொடுமைகளை செய்ய முடியுமோ அவ்வளவு கொடுமைகளையும் அன்றைக்கு மன்னர்கள் செய்திருந்தார்கள். இப்படி மன்னர்கள் செய்த அந்த கொடுமைகளில் மிக மோசமான கொடுமை, பத்து வயது பருவத்துக்கு வராத பிள்ளைகளையும் கொண்டு வந்து அந்த புறங்களிலே வைத்து, பருவத்துக்கு வரவில்லை என்றால் மருத்துவர்களை வைத்து பிறப்புறுப்பை கிழித்து அந்த பெண்ணோடு புணர்வது என்கிற அளவுக்கு கொடுமைகள் மன்னராட்சி காலத்திலே இருந்திருக்கிறது. பெண்களை இவ்வளவு கொடுமை செய்த நிலையிலே தட்டி கேட்பதற்கு நாதி இல்லாமல் இருந்தது. ஆக ஆண்கள் இப்படி கட்டுப்பாடற்ற நிலையிலே பெண்களை தம்முடைய இச்சை பொருளாக, போக பொருளாக பயன்படுத்திய அந்த நேரத்தில் தான் பெண்களை தேவரடியார்கள் என்ற பெயரிலே கோவிலில் பொட்டு கட்டி விட்டார்கள். அப்படி பொட்டு கட்டி விடுகிற பெண்கள் கோவிலை கூட்டி சுத்தம் செய்ய வேண்டும், தோட்டத்திலே மலர்களை பறித்து வந்து மாலை கட்ட வேண்டும். அந்த பெண்கள் கோவில் நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பூசாரிகளுக்கும் அல்லது மன்னருக்கும் மன்னருக்கு வேண்டிய மந்திரிகளுக்கும் இச்சை பொருளாக பயன்பட வேண்டும். இது சட்டப்பூர்வமாக ராஜராஜ சோழன் காலத்திலே அனுமதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தேவருக்கு அடிமை வேலை செய்யக்கூடியவள், தேவர் என்றால் கடவுள், கடவுளுக்கு இறைவனுக்கு அடிமை வேலை செய்யக்கூடிய ஒரு பெண். அவர் கல்வி அறிவை பெற்றவளாகவும் கலையை கற்றவளாகவும் மிகச்சிறந்த நாட்டியக்காரியாகவும் கற்பிக்கப்பட்டால், பயிற்றுவிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட பெண்களுக்கு தேவதாசிகள் அல்லது தேவரடியார்கள் என்று பெயர் சூட்டி அதுவே ஒரு சமூகமாக மாற்றப்பட்ட ஒரு கொடுமை எல்லாம் மன்னராட்சி காலத்திலே நிகழ்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த கொடுமைகளை எல்லாம் எதிர்த்து போரிட வலுவில்லாத ஒரு சமூகமாக பெண்கள் மாற்றப்பட்டதற்கு காரணம் இவர்கள் கல்வி பெறக்கூடாது என்று தடுக்கப்பட்டதுதான். கல்வி மறுக்கப்பட்டது, அதிகாரம் மறுக்கப்பட்டது, சொத்துரிமை மறுக்கப்பட்டது. எனவே சொத்துரிமை வேண்டும், கல்வி உரிமை வேண்டும், அதிகாரம் வேண்டும். அதுதான் இன்றைய கோரிக்கை, இந்த மாநாட்டின் அடிப்படையான கோரிக்கை. இந்த நூற்றாண்டுகளில் தொடர்ச்சியாக நம்முடைய முன்னோர்கள் போராடி கொண்டிருப்பதும் இதற்காகத்தான். ஆணுக்கு நிலம் சொந்தம், ஆணுக்கு வீடு சொந்தம், ஆணுக்கு ஆடு மாடு சொந்தம், ஆணுக்கு பெண் சொந்தம். பெண்ணும் ஒரு உடமையாகத்தான் கருதப்பட்டால் நிலம் எழுதி வைப்பதை போல, வீட்டை எழுதி வைப்பதை போல ஒரு பெண்ணை எழுதி வைப்பது, பெண் என்பவள் ஒரு உடைமையாக கருதப்பட்டால், ஒரு சொத்தாக கருதப்பட்டால், ஆகவே அவளுக்கு கல்வி உரிமையோ சுதந்திரமாக செயல்படுகிற உரிமையோ இந்த மண்ணில் வழங்கப்படக்கூடாது என்பது நீண்ட நெடுங்காலமாகவே இருந்து வந்திருக்கிறது.
மத உபச்சாரங்களை கேட்கக்கூடாது, ஆண்கள் கூடுகிற இடத்திலே பெண்கள் கூடக்கூடாது, அதிகார பீடங்களில் ஆண்கள் பெண்கள் அமரக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த கொடுமைகளை எதிர்த்து பெண்களுக்கு இந்தியாவிலே முதன் முதலாக கல்வி உரிமையை தந்தவர் ஜோதிராவ் பூலே என்கிற மகாத்மா தான். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு உத்தரப்பிரதேசம் என்று கருதுகிறேன், அந்த பகுதியிலே முதன் முதலாக பெண்களுக்கென்று ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவிய தலைவர் மகாத்மா ஜோதிராவ் பூலே. அவர் யார்? அவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கரின் குரு. புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய ஆசான்களாக மூன்று பேரை அறிவித்தார். ஒருவர் கபீர்தாசர், இன்னொருவர் கௌதம புத்தர், இன்னொருவர் ஜோதிராவ் பூலே. ஜோதிராவ் பூலே அவர்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல, அப்போதுதான் அம்பேத்கர் சிசுவாக இந்த மண்ணிலேயே பிறக்கிறார். அப்போது பெண்களுக்கு பள்ளிக்கூடத்தை உருவாக்கியவர், தலித்துகளுக்கு பள்ளிக்கூடத்தை உருவாக்கியவர் ஜோதிராவ் பூலே, மகாத்மா பூலே. பெண்களுக்கு அதுவரையில் கல்வி தர மறுக்கப்பட்டது. பெண்களுக்கு கல்வி தருவதற்காக அடுத்து கிறிஸ்தவம் தான் முன்வந்தது. இந்த வட்டாரத்திலேயே கிறிஸ்தவ பாதிரியார்கள் குப்பாயம் என்கிற பெயரால் உடலை மறைப்பதற்கு உடலை மறைப்பதற்கு மார்பை மறைப்பதற்கு ஒரு சேலை துணியை, ஒரு ரவிக்கையை தயார் செய்து கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு நெருக்கடிகளை தாண்டி அதை நம்பூதிரிகள் கிழித்திருக்கிறார்கள். இது வரலாற்று பதிவுகளிலே காண முடிகிறது. வரலாற்று பதிவுகளிலே காண முடிகிறது. கிறிஸ்தவர்கள் பெண்களுக்கு கல்வி தரவும், பெண்களுக்கு சுதந்திரத்தை சமத்துவத்தை வழங்கவும் முன்வந்திருக்கிறார்கள் என்பது பல குறிப்புகளில் இருந்து நம்மால் காண முடிகிறது. அதனால்தான் கிறிஸ்தவத்திற்கு ஏராளமான பெண்கள் மாறியதாகவும் குடும்பங்கள் மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இப்படி தோழர்களே, பெண்கள் இந்த மண்ணில் அடிமையாக்கப்பட்டார்கள். சொத்துரிமை ஆணுக்கு தேவைப்பட்ட போது அந்த சொத்துரிமையை பாதுகாக்க விரும்பிய ஆண் தனக்கு பிறக்கிற குழந்தை தன்னுடைய சொத்துக்கு வாரிசாக வேண்டும் என்று விரும்புகிறான். இவன் சேர்க்கிற சொத்து, இவன் கட்டி வைக்கிற கட்டிடங்கள், இவன் வளர்க்கிற ஆடு மாடுகள், இவன் வாங்கி வைக்கிற வாகனங்கள், இவையெல்லாம் தன் சாவுக்கு பின்னால் தன்னுடைய பிள்ளைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். தன்னுடைய பிள்ளை என்பதை எப்படி உறுதிப்படுத்த முடியும்? ஒரு பெண் கர்ப்பமாகிறாள், குழந்தை ஈண்டெடுக்கிறாள் என்றால் அந்த குழந்தை இவனுக்குத்தான் பிறந்தது என்று உறுதிப்படுத்த வேண்டிய தேவை வந்தது. அதற்காகத்தான் ஊரறிய அவன் எல்லோர் முன்னாலும் தாலி கட்டி, இவள் என் மனைவி, இவளுக்கு நான் புருஷன், இனி இருவருக்கும் பிறக்கப் போகிற குழந்தை எனக்கே உரியது என்று பிரகடனப்படுத்துகிற நிகழ்ச்சி தான் திருமண நிகழ்ச்சி. திருமணம் அப்படித்தான் வந்தது. சொர்க்கத்தால் நிச்சயிக்கப்படுவது என்பதெல்லாம் பொய்.
அதுவெல்லாம் ஏமாற்று வேலை. ஆண் தான் சேர்த்து வைக்கிற சொத்துக்கு உண்மையான அவனுடைய ரத்தத்தில் இருந்து வந்த வாரிசுக்குத்தான் போக வேண்டும் என்று விரும்புகிறான். அப்போதுதான் அவன் திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்வது என்பது குடும்பம் என்கிற வடிவத்தை உருவாக்குகிறது. குடும்பத்தை பற்றி ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஆதி காலத்திலே, புராதன பொதுவுடைமை காலத்திலே அல்லது அதற்கு அடுத்த ஆண்டானடிமை சமூகத்திலே ஆண் பெண் என்கிற இருபால் தான் இருந்தனர். அப்போது குடும்பம் கிடையாது. எல்லா ஆண்களும் கணவன்கள், எல்லா பெண்களும் மனைவிகள். அது புராதன பொது உடைமை சமுதாயத்திலே. அப்போது சாதி கிடையாது, மதம் கிடையாது, சொத்து கிடையாது. பிறக்கிற ஆண்கள் எல்லாம் கணவன்மார்கள் தான், பிறக்கிற பெண்கள் எல்லாம் மனைவிமார்கள் தான். எந்த ஆணும் எந்த பெண்ணோடும் புணர முடியும். யார் குழந்தைக்கு தந்தை என்கிற தேவை எப்போது எழவில்லை. அது தாய் வழி சமூகம். தாய் தான் தலைமை தாங்கினாள், தாய் தான் மருத்துவம் செய்தாள், தாய் தான் சம்பாதித்தாள். தாய் என்பவள் மண்ணும் பெண்ணும் ஒன்று என்கிற நிலைமைக்கு உயர்ந்து போற்றப்பட்டாள். ஏனென்றால் மண் உற்பத்திக்கான கருவி, பெண் மறு உற்பத்திக்கான களம். மண்ணும் உற்பத்தி செய்கிறது, பெண்ணும் உற்பத்தி செய்கிறாள். பெண்ணிலிருந்துதான் உலக ஜீவன்கள் எல்லாம் பிறக்கின்றன. பெண் இல்லாமல் எந்த ஜீவனும் வர முடியாது. எனவே பெண் என்பவள் மறு உற்பத்திக்கான களம். மண் மண் உரிமையை, பெண் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கிற நிலையிலே அன்றைக்கு தலைமை தாங்கியவள் குடும்ப தலைவி. குடும்ப தலைவி அல்ல, பெண் தாய். அவள்தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருந்தார். ஆனால் கூட்டம் கூட்டமாக, குழு குழுவாக, இனக்குழுக்கள் அப்போது ஒருவருக்கொருவர் முட்டி மோதிக்கொள்கிற போது, ஒன்று பொருளுக்காக, அதாவது காடுகளிலே சேகரிக்கிற பழம், கனி, காய்கள், அல்லது அவர்கள் வேட்டையாடக்கூடிய பகுதிகள் என்று எல்லை பிரிக்கிற போது, குழுக்களுக்கிடையே மோதல் வருகிற போது, ஒரு குழு இன்னொரு குழுவை வீழ்த்துகிற போது அங்கே ஆண் தலைமை தாங்குகிற நிலை ஏற்பட்டு பெண் பின்னுக்கு தள்ளப்பட்டால் சொத்துடைமை உருவானதும் சொத்துடைமை உருவானதும் அந்த சொத்தை வாரிசுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கம் உருவானதும் திருமணம் என்கிற உறவு நிலை ஏற்படுகிறது, குடும்பம் உருவாகிறது. ஆனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இனக்குழுக்கள் ஒன்றோடொன்று மோதி மோதி அது சிறுக சிறுக குடும்பம் என்கிற தனி அழகாக ஒரு சிறு குழுவாக மாறிவிடுகிறது. குடும்பமே ஒரு தனி அரசு என்று அந்த குடும்பத்தின் தலைவன் ஆண் கருதுகிறான். அந்த குடும்பத்தின் ராஜா அவன்தான், அந்த குடும்பத்தில் சட்டம் இயற்றுகிறவன் அவன்தான், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவன் அவன்தான், அந்த குடும்பத்திற்கு எல்லாம் அவனே. ஆகவே குடும்பமே ஒரு தனி அரசு என்கிற மனநிலை உற்பத்தி ஆகிறது. இந்த குடும்பம் தான் பெண்களை அடிமைப்படுத்தியது என்று பெண்ணியவாதிகள் அல்லது நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இதில் இருந்து பெண்கள் மீள வேண்டும். அதற்கு பெண்களுக்கு தேவை கல்வி, பெண்களுக்கு தேவை சொத்துரிமை, பெண்களுக்கு தேவை அதிகாரத்தில் பங்கு. இதுதான் மிக முக்கியமானது.
இது இருந்தால் பெண்கள் ஆண்களின் அடக்குமுறைகளிலிருந்து ஒடுக்குமுறைகளிலிருந்து தியாகம் செய்ததைப் போல நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் அரசியல் சக்தியாய் பரிணாமம் பெற வேண்டும். விழிப்புணர்வு பெற்றவர்களாய் பொது வாழ்வுக்கு வர வேண்டும். ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாய் போராட வேண்டும். அதுதான் நமக்கு தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு திருநெல்வேலியில் நடந்த ஐந்தாவது ஆதிதிராவிடர் மாநாட்டில் கலந்து கொண்ட நமது அன்னை மீனாம்பாள் பேசுகிற போது, நமக்கு கல்வி வேண்டும், இரண்டாவது ஒற்றுமை வேண்டும் என்று சொல்கிறார். கல்வி இல்லாததனால் விழிப்புணர்வு இல்லை, விழிப்புணர்வு இல்லாததனால் ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லாததனால் உரிமை இல்லை. உரிமையை வென்றெடுக்க வேண்டுமானால் நமக்கு கல்வியும் அதை சார்ந்த ஒற்றுமையும் தேவை என்று அன்னை மீனாம்பாள் இதே திருநெல்வேலி மண்ணில் மாநகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஆதிதிராவிடர் மாநாட்டை தலைமையேற்று நடத்துகிற போது அறிவித்திருக்கிறார். அந்த அன்னை மீனாம்பாள் அறைகூவல் விடுத்த இதே மண்ணிலிருந்து நான் உங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறேன். தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்களே, நீங்கள் அரசியல் சக்தியாய் பரிணாமம் பெற வேண்டும். பொது வாழ்வுக்கு வாருங்கள். குடும்பம் குடும்பமாக பொது வாழ்வுக்கு வாருங்கள். ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளை யாரிடமிருந்தும் நாம் பிச்சை கேட்க வேண்டாம். பிச்சை கேட்பதல்ல உரிமை, மீட்டு பெறுவது வென்றெடுப்பதுதான் உரிமை. எனவே எங்களுக்கு உரிமை கொடுங்கள் என்று யாரிடமும் கேட்க வேண்டாம். நமக்கான உரிமையை வென்றெடுப்போம், மீட்டெடுப்போம். உரிமை வழங்கப்பட்டது, உரிமை தரப்பட்டது என்கிற சொல்லாடல்கள் கூட நாம் பயன்படுத்தக்கூடாது. உரிமை வென்றெடுக்கப்பட்டது, உரிமை மீட்கப்பட்டது என்கிற சொல்லாடல்களைத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஆண்கள் யார் பெண்களுக்கு உரிமை தர? எவன் தருகிறானோ அவன் எஜமானனாகிறான், எவன் வாங்குகிறானோ அவன் அடிமையாகிறான். ஆகவே ஆண்கள் பெண்களுக்கு தந்தால் மறுபடியும் அவன் எஜமான நிலையில் தான் இருக்கிறான், பெண்கள் மறுபடியும் அடிமைகளாகத்தான் இருப்பதாக பொருள். எனவே யாரும் கொடுக்கவும் வேண்டாம், யாரும் வாங்கவும் வேண்டாம். நமக்கான உரிமை நமக்கே. கல்வியில் உரிமை உண்டு, சொத்திலே உரிமை உண்டு, அதிகாரத்திலே உரிமை உண்டு. அதிகாரம் எங்கெங்கு இருக்கிறது? உள்ளாட்சி அமைப்புகளிலே. அதிகாரம் எங்கே இருக்கிறது? சட்டப்பேரவையிலே, சட்டம் உருவாக்குகிற மன்றங்களிலே, நாடாளுமன்றங்களிலே. அதிகாரம் எங்கே இருக்கிறது? நிர்வாக கட்டமைப்புகளிலே. கல்வியை படித்தால், ஐஏஎஸ் ஆனால், ஐபிஎஸ் ஆனால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்.
ஆக அதிகாரம் என்பது நிர்வாக அதிகாரமாக, அரசியல் அதிகாரமாக, பொருளாதார அதிகாரமாக பல வடிவங்களில் இருக்கிறது. எனவே கல்வி நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானது ஒற்றுமை. பொது வாழ்வுக்கு வருகிற பெண்கள் கடந்த காலத்தில் இருந்த அடக்குமுறைகளால், ஒடுக்குமுறைகளால் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகலாம். அந்த விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் சகித்துக் கொண்டு நாமும் ஒரு அரசியல் சக்தியாய் வளர வேண்டும், தொடர் ரவிக்குமார் இங்கே உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னாரே, அதற்கு பொருள் அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்பதுதான். நம்மை நாம் அரசியல் படுத்திக் கொள்ள வேண்டும். தகுதிப்படுத்திக் கொள்ளுதல் என்றால் அதுதான் பொருள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முப்பத்தி மூன்று விழுக்காடு என்பது நடைமுறைக்கு வரலாம் சட்டப்பேரவைக்கு கூட. அல்லது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலேயே முப்பத்தி மூணு விழுக்காடு நடைமுறைக்கு வரும். இன்றைக்கு ராஜ்யசபாவிலே அது நிறைவேறாவிட்டாலும் நிறைவேறியிருக்கும் என்று நாம் நம்புகிறோம். லோக்சபாவிலே அது நிறைவேற்றப்படும். நமக்கு உள்ஒதுக்கீட்டிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது தொடர் நடவடிக்கை மூலமாக வென்றெடுக்கப்பட வேண்டியது. ஆகவே இடஒதுக்கீட்டை இன்றைக்கு நாம் ஆதரிக்கிறோம். அது உடனே நடைமுறைக்கு வந்தாக வேண்டும் என்று சொல்லுகிறோம். முப்பத்தி மூணு விழுக்காடு அல்ல, ஐம்பது விழுக்காடு. இதை விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தது. மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு மன்மோகன் சிங் அவர்கள் சொன்னார்கள், உள்ளாட்சி அமைப்புகளிலே பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தொடர்பாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது என்று சொன்னார். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற ஒரு வெற்றி. ஆகவே ஆண்கள் முதலில் பக்குவப்பட வேண்டும் நம் குடும்பத்து பெண்களை அரசியல் சக்தியாக வளர்த்தெடுப்பதற்கு. ஒவ்வொருவரும் நம் குடும்பத்து பெண்களை இத்தகைய மாநாடுகளுக்கு, பொது வாழ்க்கைக்கு நாம் அழைத்து வர வேண்டும். அம்மையார் மீனாம்பாள் சிவராஜ் சொல்கிறார், சேர்ந்து சேர்ந்து களப்பணியாற்றுகிற போதுதான் நமக்கிடையிலே ஒற்றுமை உணர்வும் மேலோங்கும். சேர்ந்து களப்பணியாற்றுவது இன்றியமையாத ஒன்று என்பதை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். நாம் மெத்த படித்தவர்கள் என்ற பெருமையை பெற்றிருந்தாலும் குடும்பம் என்று வருகிற போது அடிமைகளாக வாழ்ந்து மடிகிற நிலைதான் தொடர்கிறது. யாரும் யாருக்கும் எஜமானன் இல்லை, யாரும் யாருக்கும் அடிமைகள் இல்லை என்பது பொதுவான ஒரு வரையறை என்கிற போது அது பெண்களுக்கும் பொருந்தும். எனவே அங்கையர் கன்னிகளைப் போல ஆயிரம் ஆயிரம் பெண் புலிகள் தமிழீழ விடுதலை களத்திலே மாண்டிருக்கிறார்கள். அப்படி உயிரை தியாகம் செய்வதற்காக நாம் இங்கே ஒரு விடுதலை யுத்தத்தை நடத்தவில்லை. ஆனால் நம்முடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு விடுதலை போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டு விடுதலை போராட்டம் வெல்லப்படும். பெண்களும் சரிபாதியாய் அரசியல் சக்தியாக வளர்ந்தால் இது நிறைவேறும் நிறைவேறும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி இந்த தீர்மானங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை.